Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Meal Maker Biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன சோயாபீன்ஸ் 100 கிராம் எடுத்திருக்கேங்க. பெரிய சோயாபீன்ஸ்லேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி சின்னதாக எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்து வச்சிடலாம். மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 2 பெரிய சைஸ் ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு 20 பல் போல் எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன். 4 துண்டு பட்டை, 6 கிராம்பு, 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். 3 பெரிய சைஸ் வரமிளகா எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ முழு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலாவோட பச்சை வாசலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசலாம் போயிருச்சுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 9 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 9 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அரிசி சேர்த்துறதுனால சாதம் குழையவே குழையாது. நம்ம ஊற வச்ச சோயாபீன்ஸை சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்தோம்னா ஒரு கல் கூட இருக்கணுங்க. அப்போ சாதம் வெந்து வரும்போது உப்பு சரியாக இருக்கும்.
மீதி இருக்க புதினா இப்போ சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாம். 2 விசில் வரட்டும். சாப்பாடு நல்லா வெந்து வரும். நம்ம Meal Maker Biryani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.